வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானன தத்தன தத்த தத்தன தானன தத்தன தத்த தத்தன தானன தத்தன தத்த தத்தன தந்ததான. ஓலை தரித்த குழைப்புமப்புறமோடி நிறுத்துமதர்த்து நைத்தரலோதி நிழற்குழலை கிளத்துட நன்றி ஞானம். ஓதி மிகுத்தத வத்தவர்க்கிடரோகை செலுத்தி வடுப்படுத்தகியோடு விடத்தை இருத்தி வைத்தக நம்பினாலே. மாலை மயக்கை விளைத்து நற்பொருள் வாசமுலை குழகப்படுத்தியில் வாவென முற்றி நடத்தியுட்புகு மந்த மாதர். மாயமயக்கையொழித்து மெத்தன வானவரருக்குளுற்ற அக்ஷர வாய்மை எனக்குமினித்தளித்தருள் தந்திடாதோ. வேலையடைக்க அரிக்குலத்தொடு வேணுமெனச் சொலுமக்கணத்தினில் வேகமுடப்பு மலை குலத்தை நளன் கைமேலே. வீச அவற்றினையொப்பமிட்டனை மேவியரக்கர்பதிக்குள் முற்பட வீணனு கருள் வைத்தவற்றமை எண்கள் மாள. கால இலக்கணை தொட்டருக்கன மாலமை திக்கரையிட்டரித்துல கால அளித்த பிரபுத்வருக்கடல் தந்த காமன். காயமொழித்தவர் பெற்ற கொற்றவ நானில வித்தி தினை புனத்தொரு காதல் மிகுத்து மிக பிரமித்தருள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.